தூங்கிட்டா இருக்கிறானோ? அபி,
அம்மா.
அபி என்னாச்சு? ஏன் உட்காந்துட்டே தூங்குற? நைட்லாம் தூங்கலையா?
இல்லைம்மா, தூங்கல, சும்மா தான் கண்ண மூடிட்டு உட்காந்துருந்தேன்.
சரி அபி வா சாப்பிடு, சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பு.
அண்ணா ஆஃபீஸுக்கு போயிட்டானா?
அண்ணன் காலையில போயிட்டா அபி, உன்னை வந்து பார்த்தா நான் நீ தூங்கிட்டு இருந்தியா, அதான் உன்னை எழுப்பல, என்கிட்ட மட்டும் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டான். அவன் எழுந்தது வர சொல்லுங்கம்மான்ட்டு.
அம்மா நான் அன்னைக்கு ஆஃபீஸுக்கு போகலம்மா.
ஏன் அபி என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான், கொஞ்சம் டயர்டாக இருக்குமா.
சரி வா, நீ சாப்பிட்டு வந்து ரெஸ்ட் எடு.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ சரி அபி.
ஆஃபீஸுக்கு போகலாமா வேணாமான்னு தெரியல. இனிமேல் ஆஃபீஸுக்கு போகலன்னு வீட்டில் சொல்ல முடியாது. ஏற்கனவே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கஷ்டத்தை நிறைய கொடுத்துட்டேன். அவங்கக்கிட்டேயும் சொல்ல முடியாது. ஆஃபீஸுக்கு போனால் நிலா என்னை பார்த்தானா அவளும் கஷ்டப்படுவா. அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு வரமாட்டான். என்னதான் பண்ணுறதுனே தெரியல. திரும்ப ஃபாரினுக்கே போயிடலாமா? அது இப்போ போக முடியாது. அண்ணன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். அது வரைக்கும் ஆஃபீஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு போகாமல் இருக்க பார்க்கணும். அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் நிலா கல்யாணம் மட்டும் படக்கூடாது. நான் அங்கே தான் இருக்கிறேன், நிலாவுக்கு எப்பயுமே தெரியக்கூடாது.
நான் வந்ததை கூட கவனிக்காம என்ன யோசிச்சுட்டு இருக்கிறா நீலா? ஆனந்தி எப்போ வந்த? நான் வந்ததை கூட கவனிக்காம மேடம் அப்படி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க? மேடத்தை பார்க்கணும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும் போல. எதுக்குடி அப்படி சொல்ற? பின்ன என்னடி, உன்னை எத்தனை நேரம் பார்க்க வர உங்க வீட்டுக்கு, நீ ஆளே இருக்க மாட்ற, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்ற, என்னாச்சு உனக்கு? வேலைக்கு போறேன்ல ஆனந்தி, அதனால தான். வேலைக்கு போனால் பார்க்க தான் வர முடியாது, ஃபோன் கூடமா பேச முடியாது. எங்கள் வீட்டு சைடு அந்த அம்மா வந்திருந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டேன், நீ தான் வேலைக்கு போகல வீட்டில் தான் இருக்கிறான்னு சொன்னாங்க. அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன். எப்பயும் மேடம் நிற்காம வேலைக்கு போவாங்களே, இன்னைக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லை ஆனந்தி, அதான் போக முடியல. ஏய் என்னாச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தியா இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அளவுலாம் இல்லை, லைட்டாக தலைவலி மட்டும் இருக்கு. ஆமாம் நீலாம் நான் வந்தது கூட தெரியாமல் அப்படி என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்? ஒன்றும் இல்லை ஆனந்தி. ஒன்றுன்னு சொல்கிறப்ப ஏதோ ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்லு. ஏ என்கிட்ட சொல்ல மாட்டியா? என்கிட்ட சொல்ல முடியாத விஷயமா? அப்படிலாம் இல்லை ஆனந்தி, நேற்று மாமா பார்த்தேன். யாரு, வாத்தியாரியா? ம் ஆமாண்டி. ஏன் என்ன சொல்லுது அந்த வாத்தி? என்னடி சொல்லு. நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறாரு.
அப்படியே சொல்லுச்சு அந்த வாத்தி. நான் அப்பவே உன்கிட்ட சொன்னேன், அவர் பேசுறதை பார்த்தா உன் மேலே ஆசை வச்சுட்டு தான் பேசுகிற மாதிரி இருக்குன்னு. நீ தான் அவர் எனக்கு இன்னொரு அண்ணன் மாதிரின்னு சொல்லிட்டு இருந்த. வேற என்ன சொன்னது அந்த வாத்தி? இந்த ஊர்லேயே இருக்க வேண்டாம், ஏன்னா தெரியாத ஊருக்கு போயிட்டு புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்னு சொன்னார். மாமா டுவெல்த்து படிக்கிறப்ப நான் தான் ஒரு பொண்டாட்டின்னு முடிவு எடுத்துட்டாராம். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது மட்டும் தான் ஒரு மனசுக்குள்ள ஓட்டம் இருக்குதான். ஓடிடிக்கிறத பிரேக் அடிச்சு நிறுத்த சொல்றது தானே. எனக்கு யாரும் வேணாம், நீ மட்டும் என் கூடவே இருக்கணும், ஏன்னா நீ தான் என் உயிரே அப்படின்னு சொல்றாரு. நீ தான் ஒரு உயிர் தான், இத்தனை நாள் எப்படி உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாரா வாத்தி? பார்க்க ஒன்றும் தெரியாத புள்ளையாட்டம் இருந்துட்டு என்னதான் பேசிக்கிறாரு பத்தியா வாத்தி? அப்படி ஆனந்தி நான் அவர்கிட்ட பழகுனேன், என்கிட்ட வந்து ஏன் இப்படிலாம் பேசினாரு, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா? நீ எதுக்குடி அழுவுற? அவர் மனசுல எடுத்து உன்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். என்னால் அவர் வாழ்க்கையும் பாதிச்சிருக்குது, அதை நினைச்சாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீலா, யார் வாழ்க்கையும் பாதிக்கல, நீ அழுவுறத நிறுத்து. நீலா, இதுல உன் தப்பு எதுவும் இல்லை, நீ எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ற? யார் மனசுல வேணா ஆசை இருக்கலாம், அதுக்கு நீ பொறுப்பாக முடியுமா? வாத்தி மனசுல எடுத்து வந்து உன்கிட்ட சொல்லிட்டு போனாரு, அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. அவர் பேசுறதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது ஆனந்தி. அவர் அப்பத்துலேருந்து என்னை மட்டும் நினைச்சிட்டு இருந்துக்கிறாரு, அதுக்கு நான் என்ன பண்றது? அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? எதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. இந்த வாத்தி வந்து இப்படி கொட்டு குழப்பி போட்டு போயிடுச்சு, நான் எப்படி சொல்லுவேன்? நீலா, அதுக்கு நீ என்ன சொன்ன? நீங்க வேற யாரா கல்யாணம் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையை வாழ பாருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு? அவர் பதிலுக்குலாம் நான் வெயிட் பண்ணல, நான் கிளம்பிட்டேன். இத்தனை வருஷமா உடனே மனசு நினைச்சிட்டு இருக்கிறாரு, அவர் எங்கேருந்து வேற கல்யாணம் பண்ண போறாரு? திரும்ப வந்து உனக்கு தான் டார்ச்சர் கொடுக்க போறாரு. இவ்வளோ அதையும் நினைச்சு மனசு குழப்பிட்டுக்கிறா. இப்போ என்னதான் பண்றதுனே தெரியல. நீலா, அவர் ஆசையை வாங்கிட்டு சொல்லியிருக்கிறாரு, என்னாலதான் நீ அதையும் நினைச்சிட்டு இருக்காத. ஒழுங்கா வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, புரியுதா? சரிடி, இதெல்லாம் இருக்கட்டும். பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா? நீ அதை பத்தி பேசாத. நான் உன்னை அன்னைக்கு வரதானே சொன்னேன் வீட்டுக்கு. இல்லடி ஆனந்தி, அன்னைக்கு தான் இன்டர்வியூ போயிருந்தேன். இன்டர்வியூ முடிச்சுட்டு அங்கே இருந்துட்டேன் கம்பெனிலே. மலர் கூட தான் வீட்டுக்கு வந்தேன். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஈவினிங் தான் வந்திருந்தாங்க. நானும் உன்னை ஈவினிங் தான் வர சொன்னேன். நீ வேணும் தானே வராம இருந்துட்ட. சே சே அப்படிலாம் இல்லை ஆனந்தி, அன்னைக்கு வேலை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான் வர முடியல. பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னோடனே எனக்கு பயமா இருந்தது. நீயாவது வருவேன்னு பார்த்தா நீ வரவே இல்லை லாஸ்ட் வரைக்குமே. நல்ல விஷயம் நடக்கிறப்ப நான் எப்படி அங்கே வந்து நிற்க முடியும்? அதனால தான் நான் அன்னைக்கு வீட்டுக்கே வரல, கம்பெனிலே இருந்துட்டேன். நிலா, என்னடி யோசிக்கிற? ஒன்றும் இல்லடி. ஆனந்தி, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? அமைதியா இருக்கிறத பார்த்தா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் தானே? எப்படி பார்த்ததுமே பிடிச்சிருச்சா? பார்த்ததும் பிடிச்சிருந்தது. ம், அப்புறம்?
அவர் பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ, ஃபோன்ல பேசுறீங்களோ? இல்லடி, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாருல்ல, அப்ப பேசினாரு. உன்கிட்ட ஆனந்தி என்ன பேசினாரு? என்கிட்ட இல்லடி, வீட்டில் அப்பா அம்மாட்ட பேசினாரு. ஓஹோ, அப்படி என்ன பேசினாரு? உங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், வரதட்சணை எதுவும் வேண்டாம், நான் உங்க பொண்ணை நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னாரு. பரவாயில்ல ஆனந்தி, இப்பவும் இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்களே. ஆமாண்டி, நானும் அதான் நினைச்சேன். நிலா அப்புறம் அவர் மீட் பண்ண போயிருந்தேன்னா அப்போ இன்னும் அதிகமாக பிடிச்சிட்டு இருந்தது அவரை. என்ன சொல்ற, மீட் பண்ண போயிருந்தியா? ஆமா நிலா, அவர் எவ்வளோ பொறுமையாக பொறுப்பாக நடந்துக்கிறாரு, கேர் பண்ணி பார்க்குறாரு எல்லாத்தையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்படியே ஆனந்தி, நல்லவராக தான் இருப்பார், உன்னையும் நல்லா பார்த்துப்பாரு. இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல நிலா. ஏற்கனவே நீ அந்த விஷயத்தை நினச்சி மனசு போட்டு குழப்பிட்டுக்கிற. ஆனால் சொல்லாமே இருக்க முடியல. எப்படியாவது ஒன்னே சீனியரையும் நான் மீட் பண்ண வச்சிடுவேன். இத்தனை நாளாக சீனியரை பார்க்க முடியாதான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தப்ப என்னால் எதுவும் பேச முடியல. இப்போலாம் நான் உன்கிட்ட சொல்ல போகிறதில்ல, சீனியரோட அண்ணன் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. உன்கிட்ட நேர்லேயே நான் மீட் பண்ண வைக்கணும். நிலான்னு பேர் வச்சுட்டு இருட்டிலேயே உன் வாழ்க்கையை தொலைக்கிறேன். மாலு சார் ஏன் சீக்கிரம் கிளம்பிட்டாரு இன்னைக்கு? தெரியல மலர் எனக்கும். மலர், சாரோட தம்பி வந்திருந்தார், நீ பாத்தியா? அவரும் இனிமேல் ஆஃபீஸ்க்கு வருவாரா? அப்படியா மாலு? நான் நேத்தா அவரை பார்த்தேன், இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. நானும் நேத்தா பார்த்தேன், அவர் ஃபாரின்ல இருந்தாரா. உனக்கு யார் சொன்னது? லிங்கிதா தான் சொல்லிட்டு இருந்தா, அதனால தான் எனக்கும் தெரியும். ஓ, சார் கல்யாணம் ஆக போதில்ல, அதனால தான் அவர் தம்பி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமா மலர், அப்படி கூட இருக்கலாம்.
அந்த கண்ணு இங்கே தான் இருக்கிறாளா? அவளை ஆஃபீஸ் ஃபுல்லாக தேடிட்டு வர இங்கே நின்று கதை பேசிட்டுக்கிறா. பாஸ் இல்லைன்னா போதும், ஊர் கதை பேச வேண்டியது தான். அமுதன் இல்லாமல் இருக்கிறது நமக்கு கொஞ்சம் வசதி தான். ஆனால் அப்பயும் ஆஃபீஸ்க்கு வரலன்னு தெரியலையே. நான் அவன் இருப்பான் தான் வந்தேன், பார்த்தா அவனே ஆளை காணோம்.
அண்ணா எப்போ வந்தீங்க? நீயா? நீ எங்க என்ன பண்ற? உன்னதான் தேடிட்டு இருந்த, வசமா மாட்டிக்கிட்டியா?
ஆந்த கண்ணி, நான் உன்கிட்ட பேச வரல, என் தங்கச்சிட்ட பேச வந்தேன். நவரு.
தங்கச்சியா? அது யாரு?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது. தங்கச்சி எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கிறேண்ணே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் தங்கச்சி. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேனே. அண்ணே.
தங்கச்சி.
அண்ணே.
தங்கச்சி.
அண்ணே. ஹலோ.
ஆந்த கண்ணி, ஃபோன் பேசுதா அப்படி போய் பேசு. நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல.
நேத்து தான் பாத்தீங்க, அதுக்காட்டி என்ன அண்ணன் தங்கச்சி பாசம் மழை பொழியுது?
நேத்து பார்த்தா பாசம் வரக்கூடாதா?
இது பாசமா தெரியல, வேஷமா தான் தெரியுது.
தங்கச்சி அவ கிடக்குறாமா. எங்க உங்க பாஸ் ஆளை காணோம்?
அவர் வீட்டுக்கு போயிட்டாருண்ணே.
ஏம்மா சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டாரு?
அது என்னன்னு எனக்கு தெரியலண்ணே. ஒரே பாச பொங்கலா தான் இருக்குது.
தங்கச்சி, உனக்கு எதனா கருகர நாத்து அடிக்குதா?
அப்படிலாம் எதுவும் தெரியலண்ணே. ஏன் அப்படி கேக்குறீங்க?
பக்கத்துல ஒருத்தவங்களுக்கு வயிறு பத்தி எரியுது, அதனாலதான் கேட்டேன்.
ஏய் ஓன முஞ்சி, நீ என்னதானே சொன்ன?
ஆந்த கண்ணி, நான் எதுக்கு ஒன்னும் சொல்ல போறேன்? ஓ அப்பனா உனக்கு தான் வயிறு எரியுதோ?
நீ என்னதான் சொல்லியிருப்ப கோணவாயா?
நான் உன்கிட்ட பேச வரல. உன்கிட்ட பேசுறத உன் ஆளு பார்த்தான்னா அவன் என்ன ஆளு வச்சு அடிப்பான். எதுக்கு இதெல்லாம்?
மலர், நீ என்கிட்ட கூட சொல்லல பத்தியா? என் மாலை இவன் தான் லூசாட்ட உழைத்து கிடக்குறான், நீயுமா?
ஏ ஆந்த கண்ணி, உன் ஆளு தான் உன் பின்னாடி ரூஸ் ஆட தெரியறான்.
ஆளா எவன் அவன்? யாருன்னு சொல்லுங்க.
ஓ எனக்கு தெரிஞ்சது நடிக்கிறியோ? நானே எதுவும் சொல்ல மாட்டேன், நீ போய் பேசுமா.
இப்ப யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
அவனா கத்திரிக்காய்க்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருப்பான். இங்க எங்கெல்லாம் நின்னுதான் உன்னை சைட் அடிச்சிட்டு இருப்பான்.
வேணே போய் சொல்ற, மூஞ்சி ராணி பாரா கோணவாயா.
ஏ ஆந்த கண்ணி, உன் ஆளுகிட்ட பேசுறதா அப்படியே போய் பேசத்தானே, எதுக்கு கோவமா இருக்கிற மாதிரி நடிக்கிற?
பைத்தியக்காரா. ஏன் அப்படி சொன்னீங்க? அவ கோச்சிட்டு போறா.
ஏய், நீ என்ன பண்ற?
அண்ணா நீங்களா அண்ணா? என் தங்கச்சி பார்க்கலான்னு வந்தேன்.
தங்கச்சியா? யாரு?
இங்க பக்கத்துல இருக்கிறாங்களா இவங்க தான்.
மாலினி, இது உங்க அண்ணனா?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
அண்ணே இப்பதான் உங்க ஆள் உங்களை தேட்டு போனாங்க.
யாரு தேட்டு பொண்ணலா? யாரு சொல்ற நீ?
நீங்க சொன்னீங்கல்ல தேவதை, அவங்க தான் உங்களை தேட்டு போனாங்க.
யாரு சொல்றா? நிலதான் வரலையே இன்னைக்கு. ஒருவேளை மதியத்துக்கு மேல வந்திருப்பாளோ? எதுக்கும் போய் பார்ப்போம்.
இவனைய சொன்னீங்க மலர் ஆளுன்னு?
ஆமா தங்கச்சி.
அண்ணா, மலருக்கு இவனுக்கு சுத்தமா ஆவே ஆகாது. எப்ப பாரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
அப்படியே சொல்ற? இவன் தான் சொல்லிட்டு இருந்தான் என் தேவதைன்னு.
அவன் கிடக்குறான், அவன் அப்படிதான் எல்லாம் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பான்.
சரி தங்கச்சி, நேத்து உங்க கூட இருந்தாங்களே, அவங்க வரலையா ஆபீஸுக்கு?
யாருன்னு சொல்றீங்க? மலரியா? இப்பதானே மலர் போனா.
ஆந்த கண்ணி இல்லம்மா, இன்னொருத்தவங்க இருந்தாங்கல்ல அவங்க.
நிலாவே சொல்றீங்க?
அவங்க பேர் நிலாவா?
ஆமாண்ணே, உங்களுக்கு அவங்க யாருனே தெரியுமா?
இல்ல தங்கச்சி, தெரியாது எனக்கு.
அப்புறம் அவங்கள பத்தி கேக்குறீங்க?
சும்மாதான் தங்கச்சி, இன்னைக்கு உங்களை காணாமன்னு கேட்டேன்.
ஆமாண்ணே, இன்னைக்கு நிலா வரல.
ஏன், என்ன காரணம்?
அதெல்லாம் எனக்கு தெரியலண்ணே. மாலு இங்க வா. ஆ வர மலர். சரி, நான் எங்களுக்கு வேலை இருக்கு, நீங்க பாருங்க.
ம் சரி தங்கச்சி. அபியும் ஆபீஸுக்கு வரல, அவங்களும் ஆபீஸுக்கு வரல, என்ன காரணமா இருக்குன்னு தெரியலையே. இன்னைக்காவது அவங்க கிட்ட பேசலான்னு பார்த்தா பேச முடியலையே. பேராவது தெரிஞ்சதே, அது மட்டும் அபிகிட்ட சொல்லலாம்.
இமையா, இமையா. என்னம்மா? இந்த காஃபி போண்டா. தேங்க்ஸ்மா. நானே உன்கிட்ட ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சு தாமான்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அது எப்படிம்மா நான் நினைச்ச உடனே கரெக்டாக செஞ்சுட்டேன். இமையா, இதை அபிகிட்ட கொடுத்துட்டு வா. பாசமா கூப்பிட்டேன்னு வந்தேன், அப்புறம் எனக்கு இல்லையா இது? உனக்கு தாண்டி இருக்க, இதை போய் அபிகிட்ட கொடுத்துட்டு வா. ஏன் அவனால வர முடியாதோ? இல்ல இமையா, நீ போய் கொடுத்துட்டு வாமா. சரி, பெரிய அண்ணனுக்கு எங்க? பெரிய அண்ணன் வெளியே போயிருக்கான். ஏம்மா என்கிட்ட சொல்லல அண்ணன் வெளியே போயிருக்கனே? எல்லாத்தையும் வாங்கிட்டு சொல்லிட்டு தான் செய்யணுமோ? அப்படி இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், தெரிஞ்சிருந்தா நானும் போயிருப்பேன்ல. வேற விஷயமா வெளியே போயிருப்பான், உன்னை எப்படி கூட்டிட்டு போக முடியும்? சரி, இல்லைன்னா சின்ன அண்ணனை கூட்டிட்டு போக சொல்லுமா. இப்போ எங்க போக முடியும், பொழுது போயிடுச்சே, நாளைக்கு போய் வாங்கிக்கலாம். போமா, சூடு ஆறுது பாரு, கொடுத்துட்டு வா. ஆ போறேன்.
ஹலோ மச்சான், என்னடா பண்ற? ஒரு கால் கூட பண்ண மாட்டேற, பிஸியா? ஹலோ அபி, எப்படி இருக்கிற? ஆ நான் நல்லா இருக்கிறேன் மச்சான், நீ எப்படி இருக்கிற? நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல. மச்சான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு மச்சான், நான் உனக்கு கால் பண்றேன். ஓகேடா. என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அவனும் ஃபோன் பண்ண மாட்டான், நம்ம ஃபோன் பண்ணாலும் பேச மாட்டானே. நான் இந்தியாவுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது, ஒரு ஃபோனாவது பண்ணானா? நான் கால் பண்ணாலும் பேசுறது இல்லை. என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. ஊருக்கு கிளம்பி வாடான்னு சொன்னேன், இன்னும் என்னதான் பண்றான்னு தெரியல.
நீ இங்க தான் இருக்கிறியா?
ஏன் இமையா?
உன்னை ரூம்ல போய் பார்த்துட்டு வரேன். இந்த காஃபி போண்டா.
இமையா எனக்கு எடுத்துட்டு வந்த?
இல்ல, இங்க எதனா அண்டங்காக்கா இருந்தா அதுக்கு கொடுக்கலாம்னு எடுத்துட்டு வந்தேன்.
இமையா நீயே சாப்பிட்டுடு, உன்னோட ஒரு பெரிய அண்டங்காக்க இருக்கவே முடியாது.
உனக்கு எடுத்துட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்? மூஞ்ச பாரு குரங்கு.
ஆமா இமையா, உன் முகம் பார்க்க குரங்கு மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் மாத்திக்கோ.
போடா தடியா.
சரி இமையா பாத்துக்கோ, இந்த வந்துடுறேன். காக்கா எதனா வந்துச்சுன்னா அதுக்கிட்ட சண்டை போட போறேன், நான் வந்துடுறேன்.
நீ எதுக்கு இப்படி பேசிட்டு திரியற? நீ எங்க போற இப்ப?
எங்க போறேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா என்ன?
யாரோ கால் பண்றாங்க, போன் எங்கே வச்சுட்டு போயிட்டான். நிலா சாங்கா? நிலா பேர் கேட்டது நிலா நீ ஞாபகம் தானே வருது. நைட்டு ஃபுல்லாவே அவங்க ஞாபகமாவே தான் இருந்தது. இப்பதான் கொஞ்சம் மறந்த மாதிரி இருந்தது, திரும்ப ஞாபகம் வருது. இந்த பாட்டு கேட்டது அவங்க ஞாபகம் தான் வருது. நிலா அண்ணியும் அவங்க அண்ணனையும் பார்க்கணும் போலவே இருக்கு. பாருகிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணணும். அவங்க நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. யார் அதை சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது? மச்சானா? யாரா இருக்கும்? இவன் ஏன் அந்த ரிங்டோன் வச்சிருக்கிறான்? ஆமா, அந்த பாட்டு எதுக்கு ரிங்டோனா வச்சிருக்கிற?
ஏன் இமையா அந்த பாட்டெல்லாம் ரிங்டோனை வைக்க கூடாதா?
வைக்க கூடாதுலாம் சொல்லல. இந்த பாட்டு கேட்டது எனக்கு ஒருத்தவங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் கேட்டேன்.
நிலா காதல் நிலா அவள் வாழ்வது உள்ளூரிலா. உலா உலா வாவெண்ணிலா கண் வாழ்வது கண்ணீர்.